அனைவருக்கும் வணக்கம். இது Aadhini உலகம். நான் ஆதினி. கதை சொல்லும் நேரம். இன்றைய கதை எறும்பும் புறாவும். ஒரு கட்டெறும்பு ஆற்று தண்ணீரில் தத்தளித்து கொண்டிருந்தது. மரத்திலிருந்து இதை பார்த்த புறா ஒன்று மரத்தில் இருந்த இலை ஒன்றை பறித்து நீரில் வீசியது. எறும்பும் தத்தி தத்தி வந்து அந்த இலையின் மேல் ஏறிக்கொண்டது. அந்த இலை காற்றில் அசைந்து மெதுவாக கரைப்பக்கம் ஒதுங்க கரையில் ஏறி தப்பியது அந்த எறும்பு. புறாவுக்கும் நன்றி கூறியது. மற்றொரு நாள் ஒரு வேடன் அந்த புறாவை குறிவைப்பதை பார்த்தது அந்த எறும்பு. ஆனால் புறாவோ இதை அறியாமல் வேறெங்கோ கவனமாக இருந்தது. அன்று தன்னை காப்பாற்றிய புறாவின் உயிரை காப்பாற்ற வேண்டியது தனது கடமையாக எண்ணியது எறும்பு. விரைந்து சென்று வேடனின் காலில் நறுக்கென்று கடித்தது. கடியின் வலி தாங்க முடியாமல் கத்திய வேடனின் குறி தப்பியது. சத்தத்தை கேட்டு திரும்பிய புறா தனக்கு ஏற்படவிருந்த ஆபத்தை அறிந்து அந்த இடத்தை விட்டு பறந்தது. எறும்புக்கும் நன்றி சொன்னது. அன்று புறா நமக்கென்ன என்று அலட்சியமாக இருக்காமல் உதவி செய்ததால் தான் புறாவின் உயிர் தப்பியது. அந்த சிறிய உருவம் கொண்ட எறும்பும் நன்றி மறக்காமல் செயல்பட்டது. கதையின் கருத்து: எவருக்கும் எந்த நேரத்திலும் நம்மால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும். அதுபோல் நமக்கு செய்த நன்றியையும் எந்த காலத்திலும் மறக்கக்கூடாது. நன்றி.